இட்லி, dosa, சாதம் இப்படி எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டான ஒரு சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முள்ளங்கி சட்னி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு சேர்த்துட்டு இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் நாலு வரமிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். எவ்வளோ மல்லி போடுறீங்களோ அதில் பாதி அளவு சீரகம் போட்டால் போதும். இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எல்லாம் ஒரு மாதிரி பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதை வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு ரெண்டு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்துறதுனால தாராளமாக சேர்த்துக்கலாம், அதுவும் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அப்படி சின்ன வெங்காயம் சேர்த்த போகிறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. மெயினாக இந்த வெங்காயம் வதங்கும் போது இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு அதெல்லாம் வந்து கருகிடாமல் இருக்கணும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஃபுல்லாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் முந்நூறு கிராம் அளவுக்கு முள்ளங்கி சேர்த்துக்கலாம். முள்ளங்கியை வந்து தோலெல்லாம் உரிச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது ஈஸியாக ஃப்ரை ஆகும். இந்த மாதிரி முள்ளங்கியை வந்து சேர்த்துட்டு இதை ஆயிலே, அதாவது அதுலேயே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து கவர் பண்ணி குக் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு தின்னாக முள்ளங்கி கட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து ஃப்ரை ஆயிரும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கவர் பண்ணி ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்படி மூடி வச்சு வேக வைக்கும்போது அந்த ஆவியிலேயே வந்து முள்ளங்கி நல்லா வெந்துடும். தண்ணி எதுவும் தேவைப்படாது. அப்படி உங்களுக்கு டைம் வந்து ஸ்லோவாக குக் பண்ண முடியாதுன்னா வேணால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை வந்து நல்லா குக் பண்ணிடுங்க. இந்த முள்ளங்கி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து குக் பண்ணிக்கலாம். நல்லா மூடி வச்சு குக் பண்ணிவிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனிங்கன்னா அது சூப்பராக ஃப்ரை ஆயிரும். இதுக்கப்புறம் இதில் கால் கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மெயினாக முள்ளங்கியோட வாசத்தினாலேயே நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. நம்ம இப்படி மல்லி, சீரகம், அப்புறம் புளி, வரமிளகாய் எல்லாம் போட்டு இந்த மாதிரி செய்யும்போது முள்ளங்கியோட வாசம் சுத்தமாக இருக்காது, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதை வந்து ஆற வச்சு மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே முள்ளங்கிக்கு வந்து கொஞ்சம் கம்மியான உப்பு சேர்த்திங்கனாவே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமான எண்ணெயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துட்டு கடைசியாக இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ பெருங்காயத்தூள் வந்து இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரும் நல்ல டேஸ்ட்டுமே கொடுக்கும். இப்போ தாளிச்சதை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான முள்ளங்கி சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye.